கஸ்டமர் வந்து ரொம்ப நாளாவே மைண்ட்ல ஒரு டிசைன் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. எப்படின்னா நம்மகிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மைண்ட்ல ஒரு டிசைன் இருக்கு, ஆனா அந்த டிசைன் நீங்க பண்ணி தரலாமா கேட்டிருந்தாங்க. எப்படின்னா ஒரே செயின்ல ரெண்டு டிசைன் வர்ற மாதிரி, எப்படின்னா ஃபுல்லாவே டபுள் சைடுமே நெல் மாதிரி, நெல் அரிசி மாதிரி பேட்டர்ன்ல பண்ணி கொடுத்துட்டு சைடு ரெண்டுமே பால் வச்சு கேட்டிருந்தாங்க. அந்த அரும்புன்னு சொல்லுவாங்க எங்க இதுல. முக்கியமா லைட் வெயிட்ல கேட்டிருந்தாங்க. 2 பவுன்ல லாங் செயினா கேட்டிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட 30 இன்ச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி இது ஃபுல்லாவே 916 ஹால்மார்க் கையால தான் பண்ணிருக்கோம். என்னோட மைண்ட் செட்டை பொறுத்தாக்கல முடிஞ்ச அளவுக்கு வெயிட் கம்மியா பண்ணாதீங்க, ஓரளவு ஜாஸ்தியா பண்ணுங்க. அப்பதான் கொஞ்சம் உழைப்பு இருக்கும். ஏன் உங்க பட்ஜெட் வந்து பண்றீங்க, கொஞ்சம் நீங்க சேதாரம் கொடுத்துதான் வாங்க போறீங்க. அந்த சேதாரம் திருப்பி அந்த செயின் அத்துட்டுனா திருப்பி அந்த சேதாரம் வேஸ்டா தான் போகும். நீங்க எப்படி தந்தாலும் என்ன சேதாரம் சேதாரம் தான் திருப்பி தரதான் போறீங்க. கொஞ்சம் லைஃப் இருக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா தங்க விலை எங்கேயோ போயிட்டு திருப்பி திருப்பி சேதாரம் உங்களால கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி இப்போ சுச்சுவேஷன் மாறிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி மைண்ட்ல இந்த மாதிரி டிசைன் பண்ணணும் பண்ணணும் யோசிச்சிருக்கீங்க. நம்மகிட்ட ஒரே ஒரு வாட்டி போன் அடிச்சு பேசுங்க. உங்களுக்கு நான் டிசைன் போட்டு காமிச்சு இந்த மாதிரி வரும், இவ்வளவு கூட பட்ஜெட்ல பண்ணலாம், இவ்வளவு வெயிட்ல பண்ணி தாரோம், நாங்க ஒரு ரகசியம் கொடுப்போம், எந்த ஒரியும் பண்ணிக்கிடாதீங்க. எண்ணம் போல் டிசைன். வாழ்க வளமுடன். உங்கள் ஆசாரி.